வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல அசாமிய நாட்டுப்புற கதைகளில் சொல்லப்படும் பேய்கள் என்னன்னு பார்க்கலாம். என்னடா இப்படி திடீர்னு பேயை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன்னு கேட்டா ஒன்றும் இல்லை, aramani 4 ட்ரெய்லர் பார்த்தேன். அதுல பாக்குன்னு ஒரு பேயை மெயினா பேய் கதைகளில் சொல்லப்படும் பேய்னு தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாம பாக்க மட்டும் அசாமிய நாட்டுப்புற பேய் கதையில் சொல்லாம மொத்தம் 23 மேற்பட்ட பேய் லிஸ்டே வச்சிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோல அசாமிய நாட்டுப்புற கதைகளில் சொல்லப்படும் 23 பேய் நான் சொல்லல, அதுல வரும் 10 பேய்களை சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா தோன் குபேர். இந்த பேய் பொக்கிஷங்கள் நடுவில் வசிப்பதாக அங்குள்ள மக்களால் நம்பப்படுகிறது. இந்த பேய் ஒரு அமைதியான பேய் என்றும் யாராவது பொக்கிஷங்கள் தேடி பொக்கிஷங்கள் அருகில் சென்றால் அவர்களை வழி தவற செய்யுமா இந்த தோன் குபேர் என்ற பேய். அதையும் மீறி பொக்கிஷங்கள் அருகில் சென்றால் அவர்களை கொன்றுவிடும் என்று அசாமிய நாட்டுப்புற பேய் கதைகளில் கூறப்பட்டுள்ளது. செகண்ட் நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா ஜோகினி. ஜோகினி அசாமிய நாட்டுப்புற கதைகளில் வரும் ஒரு பேய். ஒரு பெண் தன் நிறைவேறாத ஆசைகளில் இறந்து போனால் ஜோகினி ஆவாள் என்பது அங்குள்ள மக்களால் நம்பப்படும் ஒரு நம்பிக்கை. ஜோகினி கர்ப்பிணி பெண்ணிடமிருந்து கருவை புடுங்கி கொன்று விடுவாளாம். இரவு வேளைகளில் கதவுகளை தட்டுவது, கர்ப்பிணி பெண்களை பயமுறுத்துவது என்பது ஜோகினி பேயின் வேலையாம். அப்போ ஆம்பளைகளை ஒண்ணுமே செய்யாதான்னு கேட்டா இருக்கு. இரவு நேரங்களில் ஆண்களை கவர அழகான தோற்றத்தை தெரியுமா ஜோகினி பேய். அந்த தோற்றத்தில் கவரும் ஆண்களை தனியாக கூட்டி சென்று கொன்றுவிடும் என்று அசாமிய நாட்டுப்புற கதைகளில் கூறப்பட்டுள்ளது.
தேர்ட் நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா கோன்புட். இந்த கோன்புட்டுக்கு கழுத்தே கிடையாதாம். அது மட்டும் இல்லாம மார்பிள் தான் ஒரு கண்ணே இருக்குமாம். இது பேய்களின் ராஜாவாக கருதப்படுகிறது. இது மிகவும் பயம்புறுத்தும் தோற்றத்தில் இருக்குமாம். ஒரே நேரத்தில் பல மனிதர்களை கட்டுப்படுத்தும் வலிமை இதற்கு உண்டு என்று அசாமிய நாட்டுப்புற கதைகளில் கூறப்பட்டுள்ளது. ஃபோர்த் நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா கோராபாக். கோராபாக் அசாமிய நாட்டுப்புற கதைகளில் மிகவும் பயம்புறுத்தும் பேய்களில் ஒன்று. கோரா என்றால் குதிரை என்று அர்த்தமாம். இந்த பேய்களின் ஒரு பகுதி குதிரையாகவும் மற்றொரு பகுதி மனிதனாகவும் இருக்குமாம். இந்த பேய்கள் பொதுவாக ஆற்றங்கரையில் காணப்படுமாம். இரவு நேரங்களில் இந்த கோராபாக்கை பார்த்தாலே மரணம் நிச்சயம் என்று சொல்றாங்க. ஃபிஃப்த் நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா புவாலி புட். புவாலி புட் என்பது குழந்தை அளவுள்ள குறும்பு பேய்கள். நம்ம ஊர்ல குட்டி சாத்தான் சொல்லுவோம்ல, அதே மாதிரி அங்க புவாலி புட். புவாலி புட்டோட பொதுவான வேலையே சமையல் அறையிலிருந்து அரிசி இனிப்புகளை திருடி தின்னுமாம். அப்படி சமையல் அறையில் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்றால் மட்டுமே அந்த குடும்பத்தை தொந்தரவு செய்யுமா இந்த புவாலி பூட்.
ஆறாவதாக நாம பார்க்க போற பேய் என்னன்னா மூங்கில் பேய். உள்ளூர் புராணத்தின்படி மூங்கில் பேயின் முதன்மை இலக்கு மூங்கில் தோப்புகளின் வழியாக வரும் மக்கள். மூங்கில் பேய்கள் குறும்பானவை மற்றும் ஆபத்தானவையாம். மூங்கில் பேய்கள் மூங்கில் தோப்புகளில் நடந்து செல்லும் நபரின் தலையில் மூங்கில் கிளைகளை போடுவது மற்றும் அந்த வழியாக செல்லும் மனிதர்களை பயமுறுத்தும் வேலைகளை இந்த மூங்கில் பேய்கள் செய்கிறது என்று அசாமிய நாட்டுப்புற கதையில் கூறப்பட்டுள்ளது.
செவன்த் நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா பொருவா. பொருவா ஒரு பெண் பேய். இது முக்கியமா அடர்ந்த காடுகள்ல தான் இருக்குமா. இதோட டார்கெட்டே இளைஞர்கள் தானா. பொருவா அந்த பக்கம் செல்லும் இளைஞர்களை தன்னுடைய இனிமையான குரலால் வினோதமான பாடல்கள் பாடி மயக்க நிலைக்கே கொண்டு சென்று விடுமா இந்த பொருவா. அப்படியே காற்றில் திசை மாற செய்து கொன்றுவிடும் என்று அசாமிய நாட்டுப்புற கதைகளில் கூறப்பட்டு உள்ளது. எய்த்து நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா பிரசுதா. இது ஒரு மோசமான பெண் ஆவியம். இந்த பிரசுதாவும் ஜோகினியும் அக்கா தங்கச்சி போல இரண்டு பேர் டார்கெட்டும் ஒன்றுதான், கர்ப்பிணி பெண்கள் தான். இந்த பிரசுதா கர்ப்பிணி பெண்களுக்கு வழி வர செய்தால் சில நேரங்களில் கர்ப்பிணி பெண்களை குழந்தையோடு சேர்த்து கொன்றுவிடும் என்று அசாமிய நாட்டுப்புற கதையில் கூறப்பட்டுள்ளது. நைன்த் நம்ம பார்க்க போற பேய் என்னன்னா பிக்சாக்ஸ். பிக்சாக்ஸ் ஒரு இரத்த வெறி கொண்ட அரக்கன். இது ஒரு கெட்ட ஆவி என்று சொல்றாங்க. இந்த பிக்சாஸ் உணவுக்காக மனிதர்களை கொலை செய்து ரத்தத்தை குடிக்குமாம். இந்த பிக்சாஸ் இரத்த வெறி பிடித்த அரக்கன் என்று அசாமிய நாட்டுப்புற கதைகளில் சொல்றாங்க.
10th நம்ம பார்க்க போற பேய் தான் பாக். இந்த பேயை தான் aramani 4 ட்ரெய்லர்ல மெயினா காட்டியிருப்பாங்க. பாக் பொதுவா நீர்நிலைகளுக்கு அருகில் தான் காணப்படுமாம். இது பெரும்பாலும் மீனவர்களுக்கு தான் சிக்கலை ஏற்படுத்துமாம். பாக் மீன்களை தான் விரும்பி சாப்பிடுமாம். இந்த பாக் நீர்நிலைகளுக்கு வரும் நபர்களை கொன்றுவிட்டு அவர்கள் உருவத்தை எடுத்துக்கொள்ளுமாம். அப்படி அந்த நபரின் வீட்டுக்கு சென்று தங்கி அந்த நபரை போல் குடும்பத்தாரோடு சகஜமாக பழகி கொள்ளுமாம். அப்படியே பாக் அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் கொன்று விடுமாம். அப்படி ஒருத்தர் மேல் ஒருத்தராக கொல்லும் போது அந்த பாக்குக்கு சக்தி கூடுமாம்.
So the conclusion of the video was, நம்ம ஊர்ல எப்படி நல்லா பாட்டி வடை சுட்ட கதை மாதிரி அசாம்ல பேய் கதையனா சொல்லி வளர்ப்பாங்க போல. நான் என்ன நினைக்கேன்னா இது நான் ஒரு கட்டு கதையாக தான் நினைக்கேன். பட் அசாம்ல உள்ளவங்க இதை உண்மையாக தான் நினைச்சிட்டு இருக்காங்க. பேய் இருக்கான்னு கேட்டால் அது இருக்குன்னு சொல்லலாம். பட் இந்த மாதிரி வகை வகையா டைப் டைப்பாக இருக்குன்னு கேட்டால் அது நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசாமிய நாட்டுப்புற பேய் கதைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணிட்டு போங்க.